ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு கிட்டு, சூப்பர் கிட்டு தான் வாங்கியிருக்கோம். ஓகேவா? இது வந்து பேர் butterfly writing board development write skill at the early age. இது வந்து சரி, நாம் வந்து இதில் எழுதி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். இப்போ இன்றைக்கி டவுனுக்கு போனோம் நாங்கள். சரி, போனோடனே ஏதாவது வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் தங்கச்சியும் பிளான் பண்ணிட்டு தான் போனோம். போன உடனே இந்த மாதிரி வந்து ஒரு கிட்ட பார்த்தோம், வாங்கிட்டோம். சரி, மித்த மாதிரி நிறையா இருந்துச்சு, இதே மாதிரிக்கே நிறையா இருந்துச்சு. எனக்கு அதெல்லாம் வந்து பிடிக்கல. இது எல்லாமே என்கிட்ட இருக்குது. நாங்கள் ஒவ்வொரு தாட்டியும் போகும்போதெல்லாம் வாங்கிடுவோம். அது மாதிரி வந்து என்கிட்ட இந்த மட்டும் தான் இல்லை, இது வந்து புதுசாக வந்திருக்கு. ஓகே, இந்த கிட்ட வந்து சரி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களால எங்கே போனாலும் ஏதாவது வாங்கிடுவோம்ல, அதனால தான் வந்து நானும் வந்து என் தங்கச்சியும் பிளான் பண்ணி ஒன்று வாங்கிட்டோம். சரி, இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. ஓகே, நான் ஓப்பன் பண்ணிட்டு காமிக்கிறேன். இப்போ நான் இதை வந்து ஓப்பன் இப்போ வந்து நான் ஒழுங்காக செட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணால் நம்மளால் கரெக்டாக எழுத முடியும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இவ்வளோ நேரம் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருந்தேன். இதில் வந்து ஒரு டஸ்டர் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த ஸ்மால் கிட்லலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் எனக்கு வந்து தோணுச்சு. அப்புறம் ஒரு மார்க்கர், இது எல்லாருக்குமே தெரியுங்க. அப்புறம் ஒரு இது என்னன்னு போட்டிருக்கு, என்ன சாக் ஸ்டிக்குன்னு போட்டிருக்கு. சாப்பீஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களால் இதை கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நானே கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடியே கமெண்டில் சொல்லிடுங்க. ஸோ இது என்னென்னா சாக் பீஸ் தாங்க. சாக் பீஸ்ன்னு குட்டியாக போட்டிருந்துச்சு அந்த இதில். அதாவது சாக்கு சாக்குன்னு போட்டிருக்கேன், சாக்லேட்டாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சேன். ஆனால் வந்து இது பார்த்தா சாக் பீஸு அப்படின்னு சொல்லிட்டு நான் இதில் எத்தனை சாக் பீஸ், ஒரு அநேகமாக ஒரு 60, ஒரு 3, ஒரு 4, ஒரு 5, 6 அந்த மாதிரி இருக்கும்னு நினச்சேங்க. ஆனால் பார்த்தா ஒரு ரெண்டே ரெண்டு சாக் பீஸ் மட்டும்தான் இருக்குது. அதுவும் உடச்சி வச்சுருக்காங்கங்க. சரி, ஓகே, இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு நான் இருந்ததில் ஒரே ஒரு சாக் பீஸ் மட்டும் எடுத்து வச்சுட்டு அப்புறம் மித்ததெல்லாம் உள்ளே வச்சிட்டேன். ஓகே, உள்ளே வச்சாச்சு. இதை நான் வந்து ரோட்டில் ஒரு கடை போட்டிருந்தாங்க, அங்கே தான் வாங்கினேன். அது குட்டி கடை தான். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு வந்து எந்த பக்கெட்னா இந்த பக்கெட் எழுதி பார்க்கலாம். இந்த பக்கெட் இப்போ எழுதிட்டு காமிக்கிறேன். நான் வந்து ஒழுங்காக வச்சிருந்தேன்ல. எஸ்ஆர்பி அவ்வளோவா வந்து இதோட ரிசல்ட் அப்படின்னா எனக்கு அவ்வளோவா கிடைக்கல. சரி, இப்போ இதை எப்படி அடிக்கிறதுன்னு பார்க்குறீங்களா? இந்த இருக்குல்ல, இருக்கவே இருக்குது நம்மகிட்ட டஸ்டரு. ஆனால் எனக்கு இந்த டஸ்டர் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த பக்கத்து மார்க்கர் போட்டு அழிச்சோம்னா ரொம்ப அழுக்காயிடும். சரி, நம்ம இதை வந்து எதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை வந்து அப்படியே பத்திரமா வச்சுக்கிறேன். ஓகே, மார்க்கர் பக்கத்து எப்படி ரிசல்ட் இருக்குன்னு பார்க்கலாம். ரைட் வீப்புன்னு கொடுத்துருக்கு. ஓகேவா? சரி, பார்க்கலாம். டைட்டாக இருந்துச்சுங்க, மூடியை கழட்டவே முடியலைங்க. எப்படியோ சமாளித்து கழட்டிட்டேன். இதுவுமே நான் எழுதிட்டு காமிக்கிறேன். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ எழுதியாச்சு. ஸோ இது வந்து கொஞ்சம் ரிசல்ட் ஓகே தான், ஓகேன்னு தான் சொல்லலாம். டபுள் ஓகேன்லாம் சொல்ல முடியாதுங்க. எனக்கு ரெண்டுமே வந்து ரொம்ப ரிசல்ட்லாம் கிடைக்கல, இவ்வளோ தான் வந்து கிடச்சிச்சு. நான் வந்து அப்படியே ஒரு பக்கமாக வச்சு அழிச்சிட்டேன், மெதுவாக அப்படியே அழிச்சிட்டு. ஓகே, இப்போ எல்லாத்தையுமே ஆனாலும் அவ்வளோ இது லைட்டாக தான் வந்து அழுக்காக இருக்குது, அவ்வளோவா அழுக்க மாட்டேங்குது, அழுக்காக மாட்டேங்குது. ஓகே, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் ஆனால் வந்து ரிசல்ட்டு தான் வந்து கம்மியாக வந்திருக்கு. இப்போ ஏதாவது இப்போ 2 + 2 அப்படின்னு சொன்னோம்னா எழுதுறது தெரிய மாட்டேங்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது எவ்வளோன்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். 100 ரூபா தாங்க. 100 ரூபாய்க்கு இது வந்து கிடச்சிச்சு. ஏன்னா வந்து ரோட்டு கடை தானே, அதான் குவாலிட்டி கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேங்க. சரி, இது மாதிரி உங்கள்கிட்ட வந்து கிட்டு இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி கலரில் இருக்குது, அது வந்து அதோடைய குவாலிட்டி எவ்வளோன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஓகேவா? Thank you friends, bye bye. ஆமாம், நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து நான் அதோடைய கமெண்ட் ஆஃபில் இருந்துச்சு. அதனால் இதில் வந்து அதோட ஆன்சரை பண்ணுங்கள். அதோட ஆன்சரை நான் வேறு ஒரு வீடியோவில் பண்ணுறேன். ஓகேவா? என்ன கேட்டிருந்தேன்னா, காணும் பொங்கல் ஒரு ஐயோயோ ஒருத்தன் பொங்கல் சாப்பிட்டுட்டு காணா போயிட்டானா, ஏன்? அதை தான் நான் வந்து கேட்டிருந்தேன். இந்த வீடியோவில் ஒரு நல்ல கேள்வியும் கேட்கலாம். என்னென்னா, ஒருத்தன், ஓ, யோசிக்க வேண்டியதாக இருக்கே. ஒரு மூணு டீச்சர் போயிருக்காங்க. மூணு டீச்சருக்கு, மூணு டீச்சர் யார் யாருன்னா, English teacher, maths teacher, science teacher கிடையாது, English teacher, maths teacher, Tamil teacher. ஓகேவா? மூணு பள்ளம் இருக்குது. மூணு பள்ளத்துலேயும் ஒவ்வொரு டீச்சர் இருந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு இருந்த டீச்சர் வந்து காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு தமிழில் கத்துனாங்க, தமிழ் டீச்சர். செகண்ட் வந்து என்ன டீச்சர்னா இங்கிலீஷ் டீச்சர். இங்கிலீஷ் டீச்சர் என்ன கத்தியிருப்பாங்க? ஹெல்ப் ஹெல்ப்னு தானே கத்தியிருப்பாங்க. அப்போ மேக்ஸ் டீச்சர் என்ன கத்தியிருப்பாங்க? இந்த ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். பாய் பாய், தேங்க்யூங்க. Thank you watch me. Subscribe பண்ணாமல் இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கங்க, லைக்கும் பண்ணிடுங்க. சரி, பாய் பாய்.